Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Puliyodharai எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி நான் பெரிய ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து அதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து வறுக்கிற ஜாமான் என்னென்னு நான் சொல்லிடல. எல்லாமே வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி விதை ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், வரமிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து புளி ஊற வைக்கும் போது இதை நல்லா கழுவி இந்த மாதிரி பரப்பி விட்டுருக்கேன், ஆற வச்சுருக்கேன். இப்போது Puliyodharai பண்ண ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இது வந்து பா இது வந்து பார்த்திங்கன்னா நான் பாத்திரம் வைக்கல, தாளிப்பு கரண்டியில் வந்து நான் வறுக்கிறதுலாம் சொன்னேன்ல, பருப்பு கொத்தமல்லி விதை அதெல்லாம் வறுக்கிறதுக்காக இந்த பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் ஊற்றாமல் நம்ம வந்து நான் உங்கள்கிட்ட காமிச்சேன்ல, அது எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கணும். நான் காமிச்சேன்ல கடலைப்பருப்பு, கொத்தமல்லி விதை, வெந்தயம், வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி கருவேப்பிலை. இப்போது லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா சீரகம் சேர்த்துக்கணும். இதில் எதுக்காக லாஸ்ட்டாக சீரகம் சேர்க்குறோன்னா வந்து அது வந்து சீக்கிரமாக கருத்து போயிடும், அதனால லாஸ்ட்டாக சீரகம் சேர்த்துக்கணும். சீரகம் சேர்த்துக்கணும் சும்மா ஒரு நிமிஷம் வ வறுத்து விட்டால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதெல்லாம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் அதில் பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் Puliyodharai டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் சேர்க்கறத விட கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க எண்ணெய். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதில் வந்து வரமிளகா, கடலைப்பருப்பு, வறுத்த வேர்க்க வேர்க்கடலையை வந்து தோல் எடுத்து சேர்த்துருக்கோம். இப்போது அதுலேயே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து புளிக்கரைச்சல் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம் Puliyodharaiக்கு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பத்து நிமிஷம் கொதிச்சதில் கொஞ்சோண்டு வத்திருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பவுடரை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து சின்ன பீஸ் ரெண்டு பீஸு வெல்லம் சேர்த்துக்கலாம்.
இப்போது அதே அந்த அரைச்சி வச்ச பவுடரையும் சேர்த்துக்கலாம். இப்போது அந்த பவுட்ரு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம Puliyodharai வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நாங்கள் டேஸ்ட் பண்ணி பா இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.